பண்ணுவான்? சாமி இல்லை அப்படின்னாங்க. அது ஆரம்ப கட்டம், ஈவேரா இருந்த கட்டம், சாமி இல்லை. அப்புறம் கொஞ்ச நாள் ஆன உடனே சாமி இல்லைங்கிறத விட்டுட்டு சாமியை செருப்பால் அடின்னா அப்படின்னு சொன்னாங்க. இதுக்கு பிள்ளையார் சிலைக்கு செருப்பு மாலை போட்டாங்க, ராமர் இதை செருப்பால் அடித்தான். அது ரெண்டாவது ஸ்டேஜ். சாமி இல்லைன்னு சொன்னது முதல் ஸ்டேஜ், சாமியை செருப்பால் அடித்தது, தீயை வச்சு கொளுத்துனது அடுத்தது ஸ்டேஜ். மூணாவது ஸ்டேஜ் கருணாநிதி, இந்து என்றால் திருடன், ராமர் என்ன என்ஜினியரா, இது மூணாவது ஸ்டேஜ். ராமர் இதெல்லாம் வச்சு ராவணலீலான்னு எல்லாம் கொண்டாடினாங்க, அது மூணாவது ஸ்டேஜ். இப்போ stalin வந்து அடுத்த ஸ்டேஜுக்கு வந்துட்டார். என்னென்னா, கடவுளை தானே செருப்பால் அடிச்சுக்கிட்டு இருந்தாங்க, இப்போ நாங்கள் தான் கடவுள் அப்படிங்கிற நாலாவது ஸ்டேஜ். இப்போ அந்த படத்தை பாருங்கள், வீடியோவை. ஸ்டாலினுக்கு தீபார்த்தனை காட்டுறாங்க.
விநாயகா வினைதீப்பான் விநாயகன் ஊரெல்லாம் சொல்லி நான் கேள்விப்பட்டேன். இன்னைக்கு நான் வெளியே போறப்ப எந்த வினையும் எந்த வில்லங்கமும் என் எதுக்க வராம நீதான் என் கூடயே இருந்து காப்பாத்தணும். இது என் உத்தரவு. நீர்னா கடுப்பாய்.
இது கொஞ்சம் முன்னாடி, இதுக்கு முன்னாடி நடந்தது. என்ன தைரியம்னா, இவர் கடவுளாகவே ஆக்கிட்டாங்க. அப்போ அவருக்கு எப்படி பயம் வரும்? கடவுளாகவே ஆக்கி தீபார்த்தனை. யார்? stalin வாழ்க, உதயநிதி வாழ்கன்னு பதவி ஏற்றார் தயாநிதி மாறன், அவர் எங்கே நிற்கிறார்? சேகர் பாபு எல்லாம் கும்பிட்றாங்க தீபார்த்தனை வச்சு. இதுதான் ஒரு மனிதனின் கடைசி பயணத்தில் வரும் எப்போவுமே. என்ன நீங்கள் இலக்கியங்களை படித்து பாருங்கள், புராணங்களை படித்து பாருங்கள், ஒரு மனிதனின் கடைசி இது என்னன்னு கேட்டிங்கன்னா அத்தியாயம் தன்னை கடவுள்னு சொல்லும்போது தான் கடைசி அத்தியாயமாக வரும். மூணு உதாரணம் இருக்குது நம்முடைய இலக்கியங்கள்லையும் புராணங்கள்லையும் நிஜ வாழ்க்கையிலையும் மூணு உதாரணம் இருக்குது. உகாண்டா அப்படிங்கிற ஒரு நாடு, அங்கே இடி அமீன் அப்படின்னு ஒரு சர்வாதிகாரி இருந்தான். அவன் அழிய போகிற கடைசி இதில் நான் தான் கடவுள்னா எல்லோரும் என் பேரை தான் சொல்லணும். நாங்கள் அதுதான் அழிவின் ஆரம்பம், கடைசி கட்டத்துக்கு வந்துட்டாங்கன்னு அர்த்தம். அந்த இடி அமீன் பேர் என்ன நான் பாருங்கள், நாடு முழுவதும் இடி அமீனுக்கு சிலைகள் வைக்கப்பட்டது. இன்றைக்கி இடி அமீன் என்ன ஆனால் சிலைகள் எல்லாம் உடைத்து எரியப்பட்டது. மிக கொடூரமான முறையில் தண்டிக்கப்பட்டான் உகாண்டாவை சேர்ந்த இடி அமீன். அடுத்த உதாரணம் ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன், லிபியாவின் அதிபர் கடாஃபி. கடாஃபி அந்த நாட்டுக்கு பல நன்மைகளை செஞ்சார். எலக்ட்ரிசிட்டி பில்லை வந்து ஷாக் அடிக்கிற அளவுக்கு இது பண்ணதில்லை, உயர்த்தவில்லை. எலக்ட்ரிசிட்டி ஃப்ரீனர் கடாஃபி, பெட்ரோல் ஃப்ரீ. மாதம் இந்தா பேங்க்கில் போட்டுக்க, மாதம் ஒரு ஆளுக்கு 1 லட்சம் ரூபா, நீ வேலைக்கே போகிறையோ இல்லையோ, நான் வெளிநாட்டில் வேலைக்காரங்களை வச்சு வேலை வாங்கிக்கிறேன். அந்த இது லிபியாவின் மக்கள்லாம் அவ்வளோ சந்தோஷத்தில் இருந்தாங்க. ஆனால் அவர் அழிவு வரும்போது சொன்னார், நான் தான் கடவுள்னார், என் பேரைத்தான் சொல்லணுன்னார். இறைவன் கடைசி அழிவை கொடுக்கும்போது அதைத்தான் ஆரம்பமாக கொடுப்பான். கடைசி லிபியாவின் அதிபர் கதி என்ன? மக்களே அவரை ரோட்டில் இழுத்து போட்டு அடித்து கொண்டாங்க. இதுதான் கடாஃபியின் இறுதி காலம், இறுதி கட்டம், இறுதி அத்தியாயம். அதுக்கடுத்தது பார்த்திங்கன்னா இன்னொரு நம்ம புராணங்களில் உள்ளது இரணியன். இரணியன் என்ற கொடுங்கோலன் மக்களுக்கு அவ்வளவு இது செஞ்சாங்க. அந்த கொடுங்கோலனுடைய மகனாக பிறந்த பிரகலாதா அப்பாவுக்கு எதிராக வந்து பேசினார். அப்போ பேசும்போது கடைசி பெருமாளே அவதாரம் எடுத்து வந்து இரணியனை அழித்தார். காரணம், இரணியன் கடைசியாக சொன்னது நான் தான் கடவுள், என்னை கும்பிடுங்கன்னார். அப்போ பெருமாளே வந்து அவதாரம் எடுத்து அந்த இரணியனை அழித்தார். மகனே, சொந்த மகனே இரணியனின் அழிவுக்கு காரணமானார். ஆனால் இங்கே அதுக்கு வாய்ப்பு இல்லையே. ஏன்னா மகனும் சேர்ந்து இல்லை கெட்டதை பண்ணுறாரு. எங்கள் மகனும் மகன் சேர்ந்து மகன் மனசாட்சியுடன் இருப்பதுங்கிறது இன்றைக்கி இது அரசியலில் இல்லை. அதனால் இவ்வளவு இது பண்ணி மக்களை பற்றி கவலைப்படாமல் நீ ஓட்டு போடலனால நான் எப்படி ஓட்டு வாங்குறதுன்னு தெரியும், கள்ள ஓட்டு, வன்முறை, பணத்தை கொடுக்கறது, எல்லா விஷயமும் பண்ணி மக்களுக்கு மக்களாட்சி தத்துவத்தையே தூக்கி போட்டாங்க. நீங்கள் ஓட்டு போட்டால் என்ன, ஓட்டு போடலன்னா என்னன்னு சொன்னவங்க இன்றைக்கி தங்களை கடவுளாகவே சித்தரிக்கிறாங்க. ஜெயலலிதா அவர்கள் இருக்கும்போது மேரி மாதா மாதிரி அவரை சித்தரித்து ஒரு இவங்க போட்டான், அதிமுகவில் போஸ்டர் வச்சான், கட் அவுட், அவங்களுக்கே தெரியாது. உடனே அப்போ இருந்த கருணாநிதி பாருங்கள் மேரி மாதாவை ஜெயலலிதா குதிச்சார். ஜெயலலிதா அவர்கள் தெரிஞ்சோன்னு அவரை கட்சியை விட்டு நீக்கினாங்க. அப்படி இருக்கும்போது இன்றைக்கி இவரை கடவுளாக்கி கும்பிட்டு கொண்டிருக்கிறார்கள். இறுதி கட்டத்துக்கு வந்துவிட்டது திமுகவின் அரசுங்கிறதுக்கு இது ஒரு இது. என்னைக்கு தன்னை கடவுளாக ஒரு மனிதர் சித்தரிக்கிறாரோ கூடிய விரைவில் அவர்களுக்கு இறைவனுடைய தண்டனை கிடைக்கும் அப்படிங்கிறது தான் இதிலிருந்து இப்போ தெரியுது.